சமரசவேதநாதாவே மெய்வழி நாமணநாதமே முத்தீபூர்ணம். அனைவருக்கும் நமஸ்காரம். அரியானை அறிய வைத்து அரியானை அறிய வைத்து அந்த நாயனை பிரட்டி பிறப்பித்தாரும் அரியானை அறிய வைத்து அந்த நாயனை பிரட்டி பிறப்பித்தாரும் தெரியானை தெரிய வைத்து தெரியானை தெரிய வைத்து திரள் இருளை தீத்தெறிந்த தேசிகேந்திரா பெரியானை பெரியானென் பெரியானை பெரியானென்று என்னை ஓங்கி ஓங்கி பேச வைத்த பிறவா பேரே சரியான சரிநிலையில் சரியான சரிநிலையில் என்னை ஏறேற்றி வைத்த சாலை வாழ்வே. நமது தேவகோமான் குருகொண்டல் திலகபிரான் அண்டாண்டங்களும் கடந்து விளங்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட கைலிநாடு அவர்களுடைய கருணையாலும் அவர்களுடைய தயவாலும் அவர்களுடைய இரக்கத்தாலும் இந்த சபையிலே இந்த உலகத்தில் முக்கியமானது எது, இந்த உலகத்தில் முக்கியமானது எது என்ற தலைப்பில் முத்திப்பேருரை ஆற்ற விளைகிறேன். இந்த உலகத்தில் முக்கியமானது தாயா, தந்தையா, அண்ணனா, தம்பியா, அல்லது பணமா, இல்லை காசா, இல்லை மதிப்பா, மரியாதையா, எது முக்கியமானது என்பதை நாம் அந்த சிந்தனையில் எடுக்கணும். இதெல்லாம் வேணும். உலக தாய் இல்லாமல் நம்ம இந்த உலகத்துக்கு வர முடியாது, தந்தை இல்லாமல் உலகத்துக்கு வர முடியாது, அண்ணன் தம்பி இல்லாமல் வாழ முடியாது, பணங்காசு இல்லாமல் வாழ முடியாது, இதெல்லாம் வேணும். ஆனால் இதற்கெல்லாம் முக்கியமானது எது என்பதைத்தான் இன்றைக்கி நாம் அதை பார்க்க போகிறோம்.
இந்த உலகத்தில் ஏழை, பணக்காரன், படித்தவன், படிக்காதவன், அறிவே இல்லாதவன், அறிவு நிறைஞ்சவன், பலசாலி, பலமே இல்லாதவன், அதிகாரம் படைத்தவன், அதிகாரமே இல்லாதவன், அரசன், ஆண்டி, ஆண் பெண் எல்லோருக்கும் என்ன வேணும் என்றால் என்ன வேணும்? உயிர் தான் வேண்டும். இந்த உயிர் இல்லைன்னா எதுவுமே இல்லை. அண்ணன் இல்லை, தம்பி இல்லை, மனைவி இல்லை, மக்கள் இல்லை, இந்த உலகம் இல்லை, எதுவும் கிடையாது. சர்வத்துக்கும் அச்சாணியாய் விளங்குவது உயிர் என்பது தான். அது என்ன? அதை தெய்வம் அற்புதமாக சொல்கிறாங்க. இந்த மெய்வழிச்சாலை என்ன ஊர்? ஊரான ஊர், உயிர் பயிரேற்றும் ஊர். அதுதான் சொன்னாங்க. மெய்வழிச்சாலை எதுக்கு வந்துச்சுன்னா உயிர் பயிரை ஏற்றக்கூடிய ஊராக வந்தது. ஊரான ஊர், உயிர் பயிர் ஏற்றும் ஊர். உயிரை நம்ம தேவகுமான் அந்த ஒளிநாடாவில் உயிரை பார்க்கிறதாங்கிற உலகத்தில் இருந்தீங்க, உயிரை பார்க்கிறதா அப்படிங்கிற உலகத்தில் இருந்தீங்கிற, உயிரை பார்க்கலாம் என்ற எல்லைக்கு நான் கூட்டி வந்திருக்கிறேன் என்பதை எடுத்து சொல்லுவாங்க. அந்த உயிர் என்னன்னு சொல்கிறாங்க, ஒரு நற்றாலே உயிர்மெய் அறிவு. அந்த உயிர் என்னன்னா அந்த நற்றால் தான், அந்த ஒரு நற்றாலே உயிர்மெய் அறிவு. தெய்வம் அது அற்புதமா உயிருக்கு மேலான தௌலத்து இருக்கா? தௌலத்துனா என்ன? செல்வம். அப்போ உயிருக்கு மேலான தௌலத்து, உயிர் போயிடுச்சுன்னா இந்த உலகத்தில் இருக்கிற செல்வம் எதுவுமே கிடையாது. அப்போ உயிருக்கு மேலான தௌலத்து. அப்போ உயிருக்கு மேலே இல்லைன்னா இப்போ என்ன இருக்கு? ஐயாயிரம் கோடி ரூபா பணம். ஐயாயிரம் எத்தனை கோடி? ஐயாயிரம் கோடி. ஐயாயிரம் ஏக்கர் நிலம் எங்கிட்ட இருக்கு. ஐயாயிரம் ஏக்கர் நிலம், ஐயாயிரம் வேலையாள், பத்து பதினஞ்சு பங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி இருக்காது, அதுக்கு தகுந்த மனைவி மக்கள் எல்லாம் இருக்கு. இந்த உயிர் இல்லை அப்படின்னா அதுல பிரயோஜனமா? உயிர் இல்லைன்னா பிரயோஜனமா? அதனால தான் உயிருக்கு மேலான தௌலத் செல்வம் இல்லை என்று தெய்வம் அற்புதமாக எடுத்துக்கொள்ளும். அப்போ இந்த உலகத்திலேயே முக்கியமானது அவசியமானது எது அப்படின்னா அந்த உயிர் என்பதை நாம் தெரிஞ்சுக்கணும். நமது தெய்வம் ஒளிநாடாவில் அற்புதமாக எடுத்து வழங்குவாங்க. என்ன அப்படின்னா, இந்த உயிர் போயிட்டா இந்த உயிர் போயிட்டா ஒரு பக்கத்து கருவிகளெல்லாம் விழுந்துருமே அப்படிம்பாங்க. நட்சத்திரந்தர் கூட இருந்துட்டு எல்லாம் விழுந்து எல்லாம் விழுந்துருமோ? ஒரு பக்கம் மட்டும் போகாது, உயிர் போயிட்டா என்ன போயிடும்? எல்லாம் இந்த உடல்ல இருந்து எல்லாம் போயிடும், இந்த சகலமும் உலகமுத்துல இருந்து எல்லாம் போய். அதுதான் தெய்வம் அதை அற்புதமாக எடுத்து சொல்றாரு அப்படின்ட்டு.
சம்பாதிக்க தெரியாமல் சம்பாதித்து பழக்கி கொடுக்க நான் வரவில்லை. நான் ஏன் வந்த இந்த மெய்வழிச்சாலைக்கு ஏன்? மதிசரவன் கூட சொன்னார் என்ன செஞ்சாங்க அப்படின்னு. சம்பாதிக்க தெரியாமல் சம்பாதித்து பழக்கி கொடுக்க நான் வரவில்லை. சம்பாதிக்க தெரியாம யாராவது இந்த உலகத்தில் இருக்கிறோமா? யாருமே இல்லை. சம்பாதிக்க தெரியாதவங்களே உலகத்தில் கிடையாது. அதுதான் சொல்றாங்க. அது மெய்வழிச்சாலைக்கு வந்தவர் ரொம்ப சம்பாதிக்க பழக்கி வைக்கிறோம் நம்ம. அது நம்மளுக்கு உன்னதான், அது அதுலேயும் அறிவு வளர்ந்துருது. அது அதுதான். அப்போ சம்பாதிக்க தெரியாமல் சம்பாதித்து பழக்கி கொடுக்க நான் வரவில்லை. சாப்பிட தெரியாமல் சாப்பிட பழக்கி கொடுக்க நான் வரவில்லை. எதுக்கு வந்தேன் அப்படிங்கிறாங்க. எக்கோடி காலம். எக்கோடி காலம்னா என்ன? கற்பாந்த கோடி காலம் அவஸ்தையில் போய் மாட்டிக்கொள்ளுமே உன் தேகம். எந்த தேகம்? இந்த தேகமா? அந்த உயிராகிய தேகம் மாட்டிக்கொள்ளும். அந்த உயிராகிய தேகம் மாட்டிக்கொள்ளுமே உன் தேகம். அதை மாற்றத்தான், எதை? அந்த உயிராகிய தேகம் போய் அதில் மாட்டாமல் இருக்கிறதுக்குத்தான் நான் வந்தேன். அதை எவ்வளவு இரக்கமாக எடுத்து சொல்றாங்க. ஒரு முள்ளு பட்டாலும் இந்த தேகத்துக்கு, இந்த தேகத்துக்கு சொல்றாங்க, ஒரு முள்ளு பட்டாலும் வலிக்குமே, ஒரு தலைவலி வந்தால் தாங்க முடியும். இன்னைக்கு கூட ஒளிநாடாவில் சொன்னாங்க, என் தேகம் மாதிரி தானே உன் தேகம், என்னை மாதிரி தான் நீயும் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் தானே அப்படிங்கிறத எடுத்து சொன்னாங்க. அப்போ அந்த கற்பாந்த கோடி காலம் அந்த நெருப்புல அவஸ்தையும் அவமானம் எப்படித்தான் தாங்க முடிய போகிறதோ. இது பிரசங்கமாங்கிறாங்க தெய்வம். இது பிரசங்கமா இல்லை, இது உயிராணி திருவசனம். அது விஸ்வநாத உயிராணி திருவசனம், அது விஸ்வரூப உயிராணி திருவசனம், அது தில்லை அமுதம், அது அமுததாரை, அது மந்திர சிந்தை வாக்கு, அது அறிவான பொருள் என்று தெய்வம் அதை அடிக்கிட்டே போறாங்க. உயிராணி ஒன்று இருக்கு, உயிருக்கு மேலான தௌலத்து இல்லைன்னு சொன்னேன். தன் உயிர் தன் கையில், வேற இடத்துலையா? என் உயிர் உங்ககிட்டயா இருக்கு, உங்க உயிர் எங்கிட்டயா இருக்கு. தன் உயிர் தன் கையில். இந்த உயிர் ஒன்றை பாதுகாத்தால், இந்த உயிர் ஒன்றை பாதுகாத்தால் சர்வத்தையும் பாதுகாத்த ஒருவன். உயிரை பாதுகாத்தின்னு எல்லாத்தையும் பாதுகாத்த, உயிர் ஒன்று இல்லைன்னா எதையும் எல்லாத்தையும் இழந்துட்டேன் அப்படிங்கிறதான் சொல்றாங்க. அந்த உயிரை ஒன்றை ஆண்டானே ஆனால், அந்த உயிரை ஒன்று ஆண்டானே ஆனால் சர்வத்தையும் ஆளுகின்ற அரசன். அப்ப சர்வத்தையும் என்ன? இந்த உலகத்தையே ஆளுகின்ற அரசன் அப்படிங்கிற இந்த பேரறிவல்லவா அவர்களுக்கு வருகிறது. எந்த பேரறிவு? சர்வத்தையும் ஆளுகின்ற அரசனாக நம் இறைவன் நம்மை தெய்வம் நம்மை படைத்திருக்கிறார்கள் என்ற பேரறிவு. அதான் அந்த பேரறிவுங்க. அப்போ எதை பேரறிவு என்றால் உயிரை பற்றி நினைப்பது பேரறிவு.
உயிரை பற்றி பேசுவது பேரறிவு, இந்த உடலை பற்றி பேசுவது சிற்றறிவு. இந்த உடலை பற்றி பேசுவது சிற்றறிவு, உயிரை பற்றி பேசுவது பேரறிவு என்று எடுத்து கொடுக்குறாங்க. என்னதான் வண்ண வண்ணமாக தெய்வம் எப்படி நம்மளுக்கு எடுத்து சொன்னாலும் நம்முடைய நினைவானது எப்படி போகுதுன்னா, ஏன் போகுது அப்படின்னா அது போய் நினைவில் போய் தைக்குதா? இல்லை. ஏன் தைக்கல? இந்நீல மாய்கையாலும் இந்நீல மாய்கையாலும் இடைஞ்சலின் வெட்கத்தாலும் நல்ல நிலைக்கு ஏற விடுமா? நன்னீலைக்கேற ஒட்டா அதுவே இருந்துட்டு போகுது. என்ன பண்ண? நழுகி கீழ் இழுத்து தள்ளும். என்னை நீ அறிவாயாகில் இப்பாவே தருவேன். என்ன தருவேன் காண்பாய். நீ அதை அந்த பேரறிவு உனக்கு எடுத்து காட்டுகிறார்கள் என்று. இதையே வடலூர் வள்ளல் பெறானவர்கள் நாம் என்ன செய்யணும்? ஓவாதுண்டு படுத்துறங்கி ஓவாதுண்டு படுத்துறங்கி உணர்ந்து விழித்து கதை பேசி. இதைத்தான் நம்ம செய்யறோம், வேற ஏதாவது செஞ்சுட்டு இருக்கிறோமா? ஓவாதுண்டு படுத்துறங்கி உணர்ந்து விழித்து கதை பேசி இந்த உடம்பு நோவாதுளமடக்காதோகோ நோன்பு கும்பிட்டே. என்ன கொடுத்தாங்க? சாவா வரம் தெய்வம் கொடுத்தாங்களா இல்லையா? சாவா வரத்தை மெய்வழிச்சாலையில் சாவே இல்லைன்னு கமலமுனிதர் சொன்னார், அண்ணா அப்ப சொன்னாங்க இல்லையா? அப்ப சாவா வரமும் சித்தி எல்லாம் தழைத்த நிலையும் சன்மார்க்க சங்க மதிப்பும் பெற்றேன். பெற்றுக்கொண்டோமா இல்லையா? ஆனா பெற்றுக்கொண்டு நம்ம என்ன, இந்த சதுர்தான் பெரிதன், சதுர்னா என்ன? இந்த உடம்பு. சதுர்தான் பெரிதன் ஆவா நினைக்கில் அதிசயம் என் அப்பா அரசே அமுதே என் ஆவிக்கினிய துணையே அருட்ஜோதி தேவா. யாருடைய செயல்? தெய்வம். இது நின் செயலே இச்செயலை நினைக்கும் தோறும் எனது சிந்தை கனிந்து கனிந்து உருகி தெல்லாரமுதம் ஆனதுவே அப்படின்னு. தெய்வம் மேலும் பெரிய விஷயம் ஒன்று எடுத்து பேச தெரியல உனக்கு. நம்மளை தான் கேட்குறாங்க, என்ன பெரிய விஷயம்? உயிரை பற்றி பேசுவதுதான் பெரிய விஷயம். பிழைக்கின்ற வழி தெரியாது, ஆபத்து வருவது அந்த ஆபத்தை கடக்க வழி தெரியாது அப்படின்னா. இப்போ பிழைக்கிற வழி தெரியாதுன்னா இந்த உலகத்தில் பெரிய பணக்காரனாகி மதிப்பா உடையவனா பிழைக்கிற வழி அல்ல, அதல்ல. அந்த மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்வதுதான் பிழைக்கின்ற வழி. அந்த யமன் கையில் சிக்காது இருக்கிறதான் அந்த பிழைக்கின்ற வழி. தெய்வத்தின் கையில் ஆவதுதான் அந்த பிழைக்கின்ற வழி என்பதை தெய்வம் எடுத்து போகிறான்.
அப்போ அந்த ஆபத்து வருவதற்கு முன்னே இந்த உடல், இந்த உயிர் இருக்கும் போதே, எப்போ செத்த வரவா, அடக்கமான வரவா அல்ல, இப்பவே, அது அப்புறம் பார்த்துக்கலாம். அப்போ அந்த உயிர் இருக்கும் போதே அந்த உயிருக்கான துணையை தேடிக்கொண்டவன் இப்பொழுதே, நாளைக்கல்ல. எப்ப சொல்றாங்க? இப்பொழுதே, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கக்கூடாது. இது யாருக்கு வேண்டாதது? இந்த உயிர் யாருக்காக உலகத்தில் வேண்டாததா? உயிருக்காக தானே இத்தனை பாடும். இந்த உயிர் இந்த உடல்ல இந்த தேகத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் பாடுற பாடு. காலையில் எழுந்திரிச்சு எங்கே போயிட்டு இருக்கிறோன்னே தெரியாது, போயிட்டே இருக்கிறோம். அப்படி எதுக்காக? இந்த உயிர் இருக்கணுங்கிறக்காக. அப்புறம் அதை எடுத்து சொல்றாங்க. ஆ எத்தனை ஆஸ்பத்திரி உயிரை காப்பாத்துறது எல்லாம் நிறையா வந்துருச்சு. ஆனால் அதெல்லாம் என்ன பண்ணுது? உயிரை பறித்து கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக அது இருக்கு. அந்த ஆஸ்பத்திரியெல்லாம் இப்போ ஆகிப்போச்சு. அந்த லெவலில் உயிரை பறித்து போகிற உயிரை சீக்கிரமாக போக்கக்கூடிய ஆஸ்பத்திரியாக அதெல்லாம் இப்போ ஆகிப்போச்சு. அந்த உயிர் உன் கைவசம் இருந்தால் என்ன என்ன வேலை செய்ய, யமனுக்கு அஞ்சுங்கிறான். அது யமனுக்கு அஞ்சும். அந்த உயிர் எது உயிர் அஞ்சாது? இந்த உடல் அஞ்சும், உயிர் அஞ்சுமா? அஞ்சாது. யமனுக்கு அஞ்சும். உயிருக்கு பெருசாகவா இருப்பான் யமன். நாங்க உயிருக்கு பெருசாகவா இருப்பான்னா இப்ப உயிருக்கு மட்டும்தானே யமன். அதுதான் சொல்றாங்க, உயிருக்கு மட்டும்தான் யமன்கிறாங்க. அந்த சிரஞ்சீவி என்னும் வாளாயத்திற்கு பெருசாகவா இருப்பான் யமன்கிறாங்க. அப்ப இந்த சிரஞ்சீவி என்னும் வாளாயுதம் எது? உயிர். அந்த சிரஞ்சீவி என்னும் வாளாயுதம் எது? உயிர் என்று தெய்வம் எடுத்து சொல்றாங்க. அப்போ உன் உயிரை தரிசித்தால் நீ அந்த ஜீவனானது சிவனாக விளங்கும். யாருக்குள்ள? உனக்குள்ளேயே விளங்கும், வேற இடத்துல விளங்காது, உனக்குள்ளேயே விளங்கும். ஜீவன் என்ன சிவன் என்ன வேறு இல்லை. இது தெரியாம தான் இருக்கு. ஜீவன் என்ன, ஜீவன் வேற சிவன் வேறயா? ஜீவன் என்ன சிவன் என்ன வேறில்லை, ஜீவனார் சிவனாரை அறிகிலர். அந்த ஜீவன் சிவனை அறியல, அதனால வேற நினைச்சிட்டு இருக்கிறோம். ஜீவனார் சிவனாரை அறிகிலர், ஜீவனார் சிவனாரை அறிந்தபின். இந்த ஜீவன் சிவனை அறிஞ்சவன் ஜீவனார் சிவனாயிட்டிருப்பாரே. ஜீவன் என்னவா இருக்கும்? அங்க சிவனாகவே இருக்கும் என்பதை தெய்வம் அற்புதமா எடுத்து சொல்றாங்க. நிச்சயமாகிய நிச்சயமாக அதிர்ஷ்டத்தலையும் தோசித்தலையும் ரெண்டு இருக்கு. இங்க சேர்ந்ததெல்லாம் என்ன தலை? அதிர்ஷ்டத்தலை. இந்த கேவல உலகத்தில் நமது மெய்ச்செயலை யார் விரும்பி வந்து கை கொள்கிறார்களோ அவர்களை தவிர ஏனையோர் கல்லும் கரடும் அன்றி வேறு என்ன? இந்த கேவல உலகத்தில் நமது மெய்ச்செயலை யார் விரும்பி வந்து கை கொள்கிறார்களோ அவர்களை தவிர ஏனையோர் கல்லும் கரடும் அன்றி வேறு என்ன? இந்த மான்மியத்தில் தெய்வம் இந்த உயிரை பற்றி எடுத்து ஊட்டுறாங்க. ஏன் ஊட்டுறாங்க? ஒரு குழந்தை சாப்பிடல அப்படின்னா எப்படியோ வேடிக்கை காட்டி அந்த தாய் எப்படி ஊட்டுகிறாளோ அதுபோல் அந்த தெய்வத்தாய் நமக்கு எடுத்து இந்த உயிரை பற்றி ஊட்டுகிறார்கள். ஏன்னா நம்ம சாப்பிடாதனால. அதை நான் சாப்பிடணுமா சாப்பிடக்கூடாதா? சாப்பிடணும். அதை சொல்றாங்க. உயிருக்காக வேண்டிய உயிர்னா என்னங்கிறத மான்மியத்தில் அற்புதமா எடுத்து சொல்லிட்டாங்க.
அது எங்க இருக்குது எப்படி இருக்குதுங்கிறது அது வேற, அறியறது அது வேற பின்னாடி. அது நமக்கு தேவையும் இல்லை. அது அது யார் சொல்லணும்? தெய்வம் தான் அதை எடுத்து சொல்லணும். ஆனா சொல்றாங்க, உயிருக்காக வேண்டிய வரும்பாடு படுகின்ற அன்புடைய உயிரை, அதுதானே பாடுபடுது. இந்த உயிர் வேற எதுக்காக பாடுபடுதா? இல்லை. எல்லா சீரு சிறப்புகளும் தருகின்ற உயிரை, எல்லா சீரு சிறப்பையும் அது தருதா? பெரிய பதவியில் இருக்கிறாங்க, பிரதமரா இருக்கும், இந்த உலகத்தை ஆட்டி படைக்கிறான், உயிரை ஆட்டி முடியுமா? அப்ப சீரு சிறப்பு எது தருது? அந்த உயிர். எல்லா சீரு சிறப்புகளும் தருகின்ற உயிரை, சர்வ வளதும் ஆண்மையும் தருகின்ற, ஆண்மையை தருகிறது என்ன தருகின்ற உயிரை, எல்லா கல்வி கலை கண் காட்சியும் தருகின்ற, காட்சியாக தானே கொடுக்குது. காட்சி அந்த உயிர் இல்லாட்டி காட்சி கொடுக்குமா? சர்வ காட்சிகளும் சர்வ கலையும். அப்ப எல்லா கல்வி கலை கண் காட்சியும் தருகின்ற உயிரை, சர்வ மதிப்பு குதிப்பு மகிழ்ச்சியும் தருகின்ற உயிரை, எல்லா இன்ப இச்சைகளும், சாப்பிட்றோம் எப்படி எப்படியோ சாப்பிட்றோம், என்னென்னமோ அனுபவிக்கிறோம், எல்லா இன்ப இச்சைகளும் தர உனக்கு எப்ப? இரவு பகல் ஓயாது. பகல்ல மட்டுமல்ல இரவிலும். அப்ப எல்லா கல்வி கலை இன்ப இச்சைகளும் தர உனக்கு இரவு பகல் ஓயாது. என்ன பண்ணுது அது? அடிமையாக வேலையாளாக ஊழியம் செய்து கொண்டிருந்த, ஊழியம் யார் செய்வா? வேலைக்காரன் தானே. ஊழியம் செய்து கொண்டிருந்த இளஞ்சிய லட்சிய உயிரை உனக்கு உணர்ச்சி உணவு சுவையுடன் எடுத்து ஊட்டி கொண்டிருந்த இணைதுணையான உயிரை அதனை கண்டு, எதன் மூலமா அதனை கண்டு பார்க்கணும். உயிர்னா பின்ன வரைக்கும் எல்லாம் பேசுனாங்க. அதன் தெய்வமே அந்த உயிரை பற்றி தான் பேசுவோம், உடலை பற்றி பேசுறது இல்லை. அப்ப அதனை கண்டு தரிசனை பண்ணி நீ அதன் மூலமாக சிரஞ்சீவித்தனம் பெறுவதற்கு ஒரு நாள் ஒரு பொழுதாவது, ஒரு நாள் கூட வேண்டாம்யா, ஒரு பொழுது நினைச்சியா, ஒரு நாள் ஒரு பொழுதேனும் மறந்தாப்பல் மறந்த மாதிரியாவது நினைச்சியா? காரணம் இனத்திற்காக இந்த உயிர் போயிட்டா பெற்றோர் வைத்த பெயரும் பிணம் என்று ஆகுது. ஆயிடுச்சா இல்லையா? உயிர் போயிட்டா யால் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பேர், மாணிக்கம், மரகதம், ஒன்று ஐயப்பன், எல்லா பேரும் எல்லாம் வெளி உலகத்தில் இருக்கிற பேரெல்லாம் என்ன ஒரே பேர் ஆயிருது. எப்படி ஆயிருது அந்த உயிர் போயிட்டா? பிணம்ங்கிற பேர். மெய்வழிச்சாலையில் மட்டும்தான் பிம்மம்ங்கிற பேர். அதுக்கு என்ன பேரு? அதான் சொல்றோம். அப்ப பிணம்ங்கிற பேர் வந்தது. பெற்றோர் வைத்த பெயரும் பிணம் என்று ஆகுது. விரும்பி அணிந்த துணியும் கந்தல் என்று ஆகுது. பாடுபட்ட சேர்த்த சொத்தும் வாரிசிடம் சேருது. கூடி வாழ்ந்த மனைவி கூடவே வாசாகுது. எந்த மனைவியாவது கூடி வாழ்ந்தவங்க, ஐயோ வீட்டுக்காரர் அண்ணா சொன்ன மாதிரி தாய்க்கும் மனைவிக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டார். நாலாவது தோசையும் சாப்பிடுன்னு சொல்றவோ தாய், உங்களுக்கு மூணு தோசை போதுமான்னு கேட்கறது யாரு? மனைவி அப்படின்னு வச்சோம் இல்லையா? அப்போ செத்தவன் ஐயா எங்கள் வீட்டுக்காரர் தான் எல்லாம் கொடுத்தாரு செஞ்சாரு, நான் என் உயிரை விட்டேன்னு யாராவது விட்டவங்க உண்டா? அதுதான் சொல்றாரு. ஓடி ஓடி கூடி வாழ்ந்த மனைவி கூடவே வா சாகுது, ஓடி ஓடி உழைத்த உடம்பு உயிரை விட்டு கிடக்குது, உயிர் கொடுப்பேன் என்பதெல்லாம் ஊமையாக நிற்பது. தாய் தந்தை உடம்பு சொல்லிட்டாங்க, நம்மளது ஒண்ணுமில்லைன்னு. தாய் தந்தை தந்த உடம்பு, இறைவன் தந்த உயிர், உனக்கு நீயே சொந்தம் இல்லை வேறு சொந்தங்கள் ஏதடா என்று எடுத்து கொடுக்குறாங்க. ஒன்னே ஒன்று சொல்லிட்டு, ஏன்னா நேரத்தை சொக்கா எவ்வளோ பேசணும்னு நினச்சேன், டயத்தை குறைச்சிட்டாங்க. அதனால் அப்புறம் அந்த உயிரை பற்றி தெய்வம் சொல்லுவாங்க, உயிரை பற்றி அப்புறம் பார்த்துக்கலாம், இன்னும் எவ்வளவோ நாள் இருக்குது, எனக்கு நூறு வயசு இருக்குது, இப்போ தான் எனக்கு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது? ஆ சாப்பாட்டுக்கு வயிறுக்கு அதுக்கு நேரம் இல்லையே, அதனால் அதை பார்த்துக்கிட்டு இன்னொரு நாளைக்கு பார்த்துக்குவோம் அதை அப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்க தெய்வம், அப்புறம் பார்த்து கொள்ளலாம். அப்புறம் என்னடா அது அப்புறம் அந்த யமன் வர்றதாண்டா அப்புறம் அப்புறம் எது வருது? அந்த யமன் தான் என்று கடைசியில் யமன் தான் வருவான். அந்த யாருக்கு அதுக்கு சொல்லுவாங்க, அதுக்கு ஒரு பேர் கொடுப்பாங்க அந்த யமனுக்கு, மேற்படியான். யாரு மேற்படியான்? யார் மேற்படியான்னு சொன்னா யாரு? யமன். அந்த மேற்படியான் வந்தவரோ பார்த்துக்கலாம். இதை வடலூர் வள்ளல் பிரான் அவர்கள் அற்புதமாக சொல்றாங்க. மற்றறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பீரானால், நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் பார்த்துக்குவோம் அப்படின்னு. மற்றறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பீரானால் மரணம் எனும் பெரும்பாவி வந்திடுமே அந்தோ. கூக்குரல் இடுறார். மற்றறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பீரானால் மரணம் எனும் பெரும்பாவி வந்திடுமே அந்தோ, சற்றும் இதை உம்மாலே தடுக்க முடியாதே. யாருனால தடுக்க முடியுமா? சற்றும் இதை உம்மாலே தடுக்க முடியாது. யார் தடுப்பா? சமரச சன்மார்க்க சங்க தலைவர்கள் அல்லால், தெய்வத்தை தவிர சமரச சங்க தலைவர்கள் அல்லால் இதனை எட்டி நின்று தடுக்க வல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர். மறந்திருந்தீர். தெய்வம் மறக்க வேணாம் சொல்ல சொன்னாங்களே, அதே மாதிரி மறந்திருந்தீர். மறந்துட்டோம். பிணிமூப்பில் பிறந்து பிறந்து சாகருக்கு சம்மதமா உனக்கு? மறந்திருந்தீர் பிணிமூப்பில் சம்மதமோ உமக்கு? மறந்தும் இதை நினைக்கில். யாரு மறந்து நினைக்கிறது? நல்லோர் உள்ளம். இந்த மெய்வழிச்சாலைக்கு வந்தவங்களுக்கு தான் நல்லோர் உள்ளம். மெய்வழிச்சாலைக்கு வந்து இதை நினைக்காதவங்க நல்லோர் உள்ளமா? இப்ப மெய்வழிச்சாலைக்கு வந்து நினைக்கணுங்கிறது தான் தெய்வம் அற்புதம். மறந்தும் இதை நினைக்கில் நல்லோர் மனம் நடுங்கும் கண்டீர். இந்த உலகத்துல இருக்கும் பொருளை எல்லாம் பார்க்கிறது எது? எதில் பார்க்கிறோம்?
இந்த உலகத்தில் இருக்கிற பொருளை எதில் பார்க்குறோம்? கண்ணில் பார்க்குறோம். எல்லாவற்றையும் கேட்குறோம். எதில் கேட்குறோம்? காதில். எங்கெங்கோ நடக்கிறோம். எதில் நடக்கிறோம்? காலில் நடக்கிறோம். என்னென்னமோ பேசுகிறோம். எங்கே? வாயில் பேசுகிறோம். என்னென்னமோ நினைக்கிறோம். எதில் நினைக்கிறோம்? நினைவில் நினைக்கிறோம். உயிர் இல்லாவிட்டால், இந்த உயிர் இல்லைன்னா பார்க்க முடியுமா? கேட்க முடியுமா? பேச முடியுமா? நடக்கத்தான் முடியுமா? இல்லை நினைக்கத்தான் முடியுமா? அப்போ பார்ப்பது எது? உயிர். கேட்பது எது? உயிர். பேசுவது எது? உயிர். நடப்பது எது? உயிர். நினைப்பது எது? உயிர். ஆக அந்த உயிர் எப்படி இருக்கு? அந்த உயிர் என்ன என்றால் தெய்வமாகிய உயிர். இந்த உயிர் எப்படி இருக்கு நம்மகிட்ட? தெய்வமாகிய உயிர். தெய்வம் தான் உயிர். அந்த இறைவனே, அந்த ஈசனே உயிராக இருக்கிறார் என கூறி முத்திப்பேருரை மீண்டும் தொடரும். நமஸ்காரம்.